சங்கீதம் 146 7வது வசனம் கடவுளுடைய நீதியையும் கருணையையும் விடுதலை அளிக்கும் தன்மையையும் பறைசாற்றுகிறது. இதை சற்று விரிவாக பார்ப்போம். மூல வசனம்: அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயஞ்செய்கிறார், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரங்கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். விளக்கம்: ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயஞ்செய்கிறார். இங்கு ஒடுக்கப்பட்டவர்கள் என்று குறிப்பிடப்படுபவர்கள் அநீதியால் பாதிக்கப்பட்டவர்களையோ அல்லது சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களையோ குறிக்கிறது. கடவுள் அவர்களுக்கு நியாயம் வழங்குபவர் என்று இது உறுதிப்படுத்துகிறது. அவர் அநீதியை பொறுத்துக் கொள்ளாமல் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று அவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுகிறார். பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரங்கொடுக்கிறார். இது கடவுளுடைய கருணையையும் தேவையில் இருப்பவர்களை பராமரிக்கும் அவரது அக்கறையையும் வெளிப்படுத்துகிறது. உடல் ரீதியான பசியை போக்குவது மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் தேவையில் இருப்பவர்களுக்கு அவர் புரவலன் என்பதை இது சுட்டிக்காட்டலாம். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். கட்டுண்டவர்கள் என்பது சிறைப்பட்டவர்களை அல்லது பாவம், பயம், அடிமைத்தனம் போன்றவற்றால் பிணைக்கப்பட்டவர்களை குறிக்கலாம். கர்த்தர் அவர்களை விடுவித்து சுதந்திரத்தை அளிக்கிறார். இது உடல் ரீதியான விடுதலையாகவும் ஆன்மீக விடுதலையாகவும் புரிந்து கொள்ளப்படலாம். ஒட்டுமொத்த பொருள்: இந்த வசனம் கடவுளுடைய பண்புகளை நீதி, இரக்கம், விடுதலை மிக அழகாக விவரிக்கிறது. அவர் பலவீனமானவர்களையும் துன்பத்தில் இருப்பவர்களையும் கைவிடாமல் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு அவர் நம்பிக்கையின் ஆதாரமாக இருக்கிறார் என்பதை இது எடுத்துக்காட்டுகிறது. பயன்பாடு: இன்றைய வாழ்க்கையில் இந்த வசனம் நமக்கு நம்பிக்கையையும் பிறருக்கு உதவ வேண்டிய பொறுப்பையும் அளிக்கிறது. கடவுளைப் போலவே நாமும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதி தேடவும், தேவையில் இருப்பவர்களுக்கு உதவவும், பிணைக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் முயலலாம்.